அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து ரிஷபராசிக்காரவங்களுக்கான பொது பலன்கள் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசியில் வந்து கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், மிருகசீருடைய நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு பாதங்களாக இந்த ஒன்பது பாதங்களில் பிறந்தவங்களுக்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் அந்த பதிவில் பார்த்துக்கலாம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் கடந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து மிகுந்த ஒரு சிரமமான வருஷமாக தான் இருந்திருக்கும். அப்படின்னா நிறைய குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய விரைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். விரைய செலவுகள்னால் வரவுக்கு மீறிய செலவுகள், வரவு குறைவாக இருந்திருக்கும், ஆனால் செலவுகள் வந்து நிறையா இருந்திருக்கும். இதையெல்லாம் சமாளித்து வரங்குள்ளையும் போதும் போதும் நாயின்ற ஒரு மனநிலை வந்திருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடங்களில் வந்து நிறைய இடமாற்றங்கள், உத்தியோகத்தில் நிறைய இடமாற்றங்களை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி வேலையில் வந்து நிறைய அலைச்சல் தரிச்சல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்திருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு மிகுந்த சிரமங்களை எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரவங்க கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வரவுகள் அப்படிங்கிறது வந்து திருப்தியாக இருந்திருக்காது, செலவுகள் தான் அதிகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது. அதே வந்து தாயாதி வர்க்கத்தில் வந்து நிறைய ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். சில பேர்களுக்கு வந்து மன வருத்தப்படக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடந்திருக்கும் இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு. புரியுதுங்களா? அதே மாதிரி நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பீங்க. இப்போ அந்த கடன்களை வந்து வாங்கிட்டு எப்படி திருப்பி அடைக்கிறது அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இப்போ முன்னாடி கொடுத்த பணங்கள் எப் வசூலாகாமல் நிறைய பேர் வந்து அதை எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்புலையும் இருந்திருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இருந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். அதாவது வந்து இப்பயும் வந்து ஜென்ம குரு காலம். இந்த ஜென்ம குரு காலம் ராசியில் வந்து குரு பகவான் இருந்தாலே ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஜென்ம குரு காலத்தில் வந்து சிலர் வந்து கடந்த கால பிரச்சனைகள் வந்து மறுபடியும் நம்மளை ஆட்கொள்ள நேரும். அதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால் மறுபடியும் அதன் மூலயமாக நமக்கு வந்து துன்பங்கள் நடக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி நண்பர்கள் மூலயமாகவும் நமக்கு நிறைய சிரமங்கள் வரும். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். யார்கிட்டையும் பார்த்து பேசணும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து தவறான வழியில் கைவிட்டு பெறுறது இந்த மாதிரி சம்பவங்களெல்லாம் ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து இந்த குரு பகவான் ஜென்மகுருவாக இருக்கின்ற காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய பதவிகளை வந்து இழக்க நேரிடும்.
செய்கின்ற வேலைகளில் வந்து நேர்மைகள் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நமக்கு பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வந்துடும். அதனால் வந்து செய்கின்ற வேலையில் வந்து நீதி நேர்மை அவசியம். கொடுக்கல் வாங்கலில் கரெக்டாக இருக்கணும், அதுலேயும் நேர்மையாக இருக்கணும், பேச்சுவார்த்தைகளிலும் நேர்மையாக இருக்கணும். எது செய்தாலும் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து பத்தாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எப்படின்னு கேட்டால் வீட்டில் வந்து ஒரு மனைவியினுடைய உடல்நிலைகள் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து சில வந்து தூரதேச பயணம், தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பண இழப்பு அதிகமாகும். அதாவது வழக்குகளுக்கு நிறைய பணங்கள் செலவழிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் ஈடுபடக்கூடும். அதனால் செலவுகள் அதிகமாகும். அது மாதிரி பணத்துக்கு வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஜென்மகுரு காலத்தில் வந்து அது ஒரு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதா ஒரு உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம் அப்படிங்கிறது. ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது மிகுந்த சிறப்பான விஷயம். இந்த இதன் மூலமாக திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக நீங்கள் பண வரவை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதாவது எதிர்பார்த்த பணங்கள் வரக்கூடியதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம்தான். அந்த எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணித்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக கண்டிப்பாக பண வரவு அப்படிங்கிறது இருக்கும், பொருள் வரவு அப்படிங்கிறது இருக்கும். அந்த பண வரவின் மூலமாக குடும்பத்தில் உள்ள நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்க்கறக்குள்ள வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதாவது கடன்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக வரக்கூடிய பணத்தை வைத்து கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதுலேருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து அதிர்ஷ்டத்தினுடைய விளிம்பில் எப்போவுமே இந்த ரிஷப ராசி இந்த வருஷம் முழுவதும் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்களே சோதிச்சுக்கலாம், கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பழைய சொத்துக்கள் வந்து நிறைய நாளில் வந்து நீங்கள் விற்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது இந்த நேரத்தில் வந்து அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். இப்போ நீங்கள் விற்கணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் அதை வந்து விற்பனை பண்ணிக்கலாம். அதுக்கான நல்ல ஆதாயம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாமியார் உறவினர்கள் வகையில் வந்து கணிசமான தொகை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். கண்டிப்பாக இந்த நேரங்களில் சம்பந்த வழியில் வந்து நீங்கள் நிறைய ஒரு உதவிகளை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு வந்து அதிகளவு வந்து இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். பார்த்து கவனமாக இருக்கணும். இல்லை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து பழைய கடன்களை கண்டிப்பாக முழுமையாக அடைப்பீங்க அப்படிங்கிறது. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க உங்களை பொறுத்த மட்டும் ஜென்ம குருவாக இருந்தாலும் சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் கடன்கள் அடைபடக்கூடிய ஒரு வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி வந்து கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது வந்து நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு தான். சிலர் வந்து பழைய வாகனங்கள் எல்லாம் விற்றுட்டு புதுசாக ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் வாங்கலாம். புரியுதுங்களா? அதாப்ப பழைய பொருட்களை மாற்றி விட்டு புதிய பொருள்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள் வாங்குறது இந்த நேரத்தில் செய்யலாம். வண்டி வாகனங்கள் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வீட்டில் வந்து தாய் தந்தையனுடைய உடல் நலத்தில் வந்து வந்து கொஞ்சம் கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அதுக்கு மருத்துவ செலவு கண்டிப்பாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக ஒரு மருத்துவ செலவை நீங்கள் சந்திப்பீங்க. அதே மாதிரி தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். திருமணங்கள் வந்து சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, அது எப்போ நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம் கண்டிப்பாக. சில பேருக்கு வந்து கல்வியில் வந்து தடை தாமதம் ஏற்படும். அதாவது கல்வி பயின்றுக்கிட்டு இருக்கிற மாணவ மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு. புரியுதுங்களா? மாதிரி வாகனங்களில் வந்து பயணிக்கின்ற போது கண்டிப்பாக ரொம்ப அதிகமான கவனத்துடன் பயணிக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் பயணங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஒரு முக்கியமான அமைப்பு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டால் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். பிரச்சனைகளை ஜென்மக்குரு காலகட்டங்களில் வந்து ஒரு சின்ன பரிகாரம், அதாவது வளர்பிறை சஷ்டி திதிகளில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து பாலாபிஷேகம், சந்தன காப்பு, பன்னீர் அபிஷேகம் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதன் மூலமாக நமக்கு ஒரு நற்பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வளர்பிறை சஷ்டி திதிகளில் முருகப்பெருமானுக்கு வந்து பாலாபிஷேகம், சந்தன காப்பு, பன்னீர் அபிஷேகம்லாம் செஞ்சுக்கிறணும். புரியுதுங்களா? அதே மாதிரி முடியாதவங்களுக்கு, கை கால் முடியாமல் இருக்கிறவங்க, ஒரு கைகால் ஊனமுற்றவங்கள மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு வஸ்திர தானங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? கண்டிப்பாக செய்யுங்க. அதன் மூலமாக நமக்கு மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடக்கும். அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் அன்னைக்கு அன்னைக்கு வந்து சதய நட்சத்திரம் என்றைக்கு இருக்கோ அன்னைக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து பச்சை கற்பூரம் அபிஷேகம் செஞ்சால் அப அபார வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கும் இது ஒரு முக்கியமான பரிகாரம். அப்படின்னா சதய நட்சத்திரம் என்றைக்கு இருக்குதோ அந்த சதய நட்சத்திர நாளில் வந்து சிவபெருமானுக்கு வந்து பச்சை கற்பூரம் அபிஷேகம் செய்ய அபார வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதான். அப்போ எல்லா விஷயத்துங்களையும் நம்ம முன்னுக்கு வரலாம். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படும் அப்படிங்கிறது. கண்டிப்பாக இந்த ஜென்மகுரு காலங்கள் அப்படிங்கிற வந்து சில விஷயங்களில் வந்து நமக்கு சிரமங்களை கொடுத்தாலும் பல விஷயங்கள் வந்து நமக்கு லாபகரமானதாக இருக்கும். அதனால் ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு பழைய கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாக பண வரவுகள் அப்படிங்கிறது இந்த வருஷம் இருக்கும் நண்பர்களே. அதனால் ரிஷபராசிக்காரவங்களை வந்து இந்த பரிகாரங்களை மட்டும் கண்டிப்பாக செஞ்சுக்கங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புரியுதுங்களா? மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.